அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வாழ்க்கையில் எல்லோருக்கும் நல்ல விஷயங்கள் சீக்கிரம் நல்லபடியாக நடக்கணும், நம்முடைய குறைகளெல்லாம் தீரணும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அமோஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மந்திரம் பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரம். இந்த மந்திர ஜபம் ஒரு சாதாரண மந்திர ஜபம் இல்லை. வாழ்க்கையில் அமைதி, பாதுகாப்பு, செழிப்பு இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் தரக்கூடிய புனிதமான தெய்வீக அதிர்வு இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரம் என்பது மகாவிஷ்ணுவின் உக்ர ரூபமான நரசிம்மரும் மங்களம், செல்வ வளம், சௌபாக்கியத்தின் ஆதாரமான மகாலட்சுமியும் ஒரே வடிவில் அருள்பாலிக்கும் தெய்வீக சங்கமம்தான் லக்ஷ்மி நரசிம்மர். இரு சக்திகளும் சேர்ந்து நம் வழிபடும் போது அன்பு, செழிப்பு, செல்வ வளம், சௌபாக்கியம், வாழ்க்கையில் எல்லா வளமும் கொடுக்கக்கூடியவர்கள். மிகவும் பக்தியுடன் தினமும் நம்பிக்கையுடன் தினமும் ஜபித்து வந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எண்ணிலடங்காதவைகள். நரசிம்மர் வழிபாடு நம் வாழ்க்கையில் பயமே இருக்காது. இதுதான் நம் வணங்கும் போது கிடைக்கக்கூடிய முக்கிய அதிகப்படியான பயன்களும் தரக்கூடிய வழிபாடு என்று வேதங்கள் கூறியுள்ளது. அச்சம், பயம், எதிர்கால பயம் அனைத்தும் விலகி நம் மனதை உறுதி செய்கிறது. இந்த மந்திரம் நம் வாழ்க்கையில் சிரமம், குழப்பம் வரும்போது நம்ம இதை உத உச்சரிக்கலாம். இந்த அதே சமயத்தில் லக்ஷ்மி தேவியின் அருள், செழிப்பு, செல்வம் நம் வாழ்க்கையில் வர வரத் தொடங்கும். செல்வம் என்பது நம் வாழ்க்கையில் வளர்ச்சி, பக்தி, பதவி உயர்வு, நோய் நொடியில்லாத சந்தோஷமான நிகழ்வை குறிக்கும். நம் முயற்சிக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். இவை அனைத்தும் நம் வாழ்க்கையில் கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஒருவர் நேர்மையாக பயபக்தியுடன் இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது பலன் கிடைக்கும் என்று பல நூற்றாண்டுகளாக பக்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தடைகள், எதிர்ப்புகள், எதிரிகள் இவையெல்லாம் நம் வாழ்க்கையில் வரும்போது இந்த மந்திரம் ஒரு கவசம் போல பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகிறது. உடல் சோர்வு, நோய்கள், மன அழுத்தம் இவை அனைத்தும் குறைக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரம் ஜபிக்கும் போது மனதை அமைதிப்படுத்தும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், கூடிய சக்தி கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்ம மந்திரம் நமக்கு பாதுகாப்பு, அமைதி, செல்வ செழிப்பு, குடும்ப ஒற்றுமை இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய தெய்வீக வரம் என்று வேதங்கள் சொல்கிறது. இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தைங்க அதோட பலனும் அர்த்தமும் சொல்கிறேங்க. இந்த மந்திரம் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, ஏகாதசி திசைங்கள் ஏகாதசி தினங்களை ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஏழு நாட்கள் தொடர்ந்து சொல்லணும். ஒரு வரி மந்திரம் தாங்க இது. நூற்றி எட்டு முறை ஜபிக்கணுங்க. பெண்கள் பெரிய டைமாக இருந்தாலும் தவிர்க்கணுங்க. வீட்டில் அசைவம் சப சாப்பிடுவதை தவிர்க்கணுங்க.
உங்கள் வேண்டுதல் ஒன்று மட்டும் முன் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. நிறைய வேண்டுதல் வச்சிங்கன்னா சில சமயம் பலன் கிடைக்காம போகும். ஏழு நாட்கள் தடையில்லாமல் சொல்லணுங்க. காலையில் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நாலு டு ஒம்பது, மாலை ஆறு டு எட்டுங்க. தொடர்ந்து நீங்கள் சொல்லும் போது காலை மாலையில் எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தாங்க இதை வந்து ஆரம்பிக்கணும். நூற்றி எட்டு முறை ஜபிக்கணுங்க. வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மர் படம் இருந்ததுன்னா அது பக்கத்தில் நெய் விளக்கு ஏற்றி வச்சு சொல்லணுங்க. கோயிலுக்கு போயும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. கவனம் சிதறாமல் கவுண்ட்டு தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் கையில் ஜபமாலையோ இல்லை கவுண்டரோ யூஸ் பண்ணி இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாங்க. மந்திரம் சொல்கிறேங்க. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்தையே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்தையே. அதிசக்தி வாய்ந்த மந்திரம். உங்களுடைய கோரிக்கை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். மனமுருகி பிரார்த்தனை செய்தால் கடவுள் எந்த ஒரு பக்தனையும் கைவிடுவதில்லை. நூற்றி எட்டு முறை ஜபிக்க ஆரம்பிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்கள் என்ன கோரிக்கை வச்சிங்களோ அந்த கோரிக்கையை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை சொல்ல ஆரம்பிக்கணும். அதேமாரி முடிக்கும் போதும் இந்த உங்களோட கோரிக்கையை சொல்லிவிட்டு முடிக்கணுங்க. மந்திரம் உச்சரிக்கும் போது நடுவில் எழுந்து போகக்கூடாதுங்க, பேசக்கூடாதுங்க. நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இது வந்து நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை மனதில் அவ அவரவரோட உருவத்தை நினைவில் வச்சு ஆரம்பிக்கணுங்க. உங்கள் வீட்டில் ஃபோட்டோ இருந்தால் அது பக்கத்தில் உட்காந்து சொல்கிறது மிகவும் சிறப்புங்க. நிதானமாக பொறுமையாக சுவாமியை வேண்டிக் கொண்டு சொன்னால் ஹண்ட்ரட் சதவீதம் பலன் கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லி வருவதனால மற்றவர்கள்ட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. அது சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏழு நாட்கள் இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லிவிட்டு அது ரிசல்ட் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்ச பிறகும் மற்றவங்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதேமாரி ஒரு கோரிக்கை வச்சு சொல்லி முடித்தோடனே ஒரு மூணு நாள் நாலு நாள் கேப் போட்டுட்டு திருப்பி அந்த மற்றொரு கோரிக்கை வச்சு ஏழு நாட்கள் ஜபம் பண்ணணுங்க. இந்த லக்ஷ்மி நரசிம்ம பிரார்த்தனை செய்யும் போது நம்ம மன சுத்தம், உடம்பு சுத்தம், வீடு சுத்தம் மிக மிக முக்கியமாக இருக்குங்க. அதுதாங்க முக்கியம். உக்கிரமான நரசிம்மர், அதனால் மிகவும் பல ப பயபக்தியுடன் சுத்தமான மனத்துடன் இந்த மந்திரத்தை ஜபம் செய்கிறது மிகவும் முக்கியம். லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். மிகவும் சுத்தமாக சிரத்தையுடன் செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த பதிவு மிகவும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். எல்லோரும் இந்த பிரச்ச பிரார்த்தனையை மேற்கொண்டு ரிசல்ட் கிடைத்த பிறகு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லோருக்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த பதிவை போடுகிறேன். எல்லோரும் இந்த ப இந்த மந்திரத்தை உச்சரிங்க. எல்லா செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.